டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் செக்இன் ஆயிட்டாரு. ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துட்டாரு. பட் அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு கையில் ஒரு மதமதப்பான ஃபீல், தலையிலையும் ஒரு ஃபீல் இருக்கு. பேச ஆரம்பிக்கிறாரு, அவரால் சரியான வார்த்தைகள் வரல. அவர் கூட இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு சொல்ல வர்றாரு. அவர் சொல்ல வர்றது யாருக்கும் புரியல. அதே ஃப்ளைட்டில் டிராவல் பண்ண ஒரு டாக்டரும் பார்த்துட்டு இமீடியட்டாக அவருக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் சப்போர்ட்டோட இமீடியட்டாக அவரை டிரான்ஸ்போர்ட் பண்ணி வெளியே கூட்டு வந்து பக்கத்தில் இருந்த ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டியில் அட்மிட் பண்ண போயிட்டாங்க. நான் மதுரைன்றதுனால சப்போர்ட்டுக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எனக்கு கால் பண்ணாங்க. அண்ட் பாலிசி எங்கிட்ட எடுத்துக்கிறதுனால பாலிசி டாக்குமெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போனோம். ஃபேமிலி மெம்பர்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு வர்றதுக்குள்ள அவருக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. அவருக்கு ஸ்ட்ரோக் வந்திருந்தது. ஸோ இமீடியட்டாக ஐசியூ பண்ணி ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ண வேண்டி வரும், ஒருவேளை அவருக்கு தேவைப்பட்ட சர்ஜரி பண்ண வேண்டிய சூழ்நிலையும் வரலாம் அப்படின்னாங்க. அங்கிருந்து இன்னொரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணி ட்ரீட் பண்ணி அவரை டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. இந்த என்டையர் ட்ரீட்மெண்ட் காஸ்ட் அவர் இன்சூரன்ஸ் வச்சிருந்தனால கேஷ்லெஸ் மூலியமா ட்ரீட்மெண்ட் பண்ண முடிஞ்சது. இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி வச்சிருந்தனால ஹாஸ்பிட்டல் கிரெடிட்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இமீடியட் சப்போர்ட் கிடைச்சதுனால அவரை டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க. யாருக்குனாலும் இந்த மாதிரி சூழ்நிலை வரலாம். இந்த சூழ்நிலையிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா கண்டிப்பா ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி இருந்ததுன்னா உங்க லைஃப்பை சேவ் பண்றதுக்கு உதவும். மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.